மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக உங்களுக்காக தரப்பட இருக்கின்ற பகுதி மகளிர்கே பகுதி. பெண்கள் பல பிரச்சனைகள் தங்களை மனதில் வந்து சுமந்த வண்ணம் இருப்பார்கள். யாரிடம் கேட்க வேண்டும், யாரிடம் இதற்கான பதில் கேட்க முடியும், அல்லது வந்து நான் கேட்டால் வந்து யாராவது ஏதாவது நினைப்பார்களா போன்ற பல்வேறு மன நெருக்கடிகளை வந்து மனதில் வைத்த வண்ணமே இருப்பார்கள். அவ்வாறான பல கேள்விகளுக்கு விடை காணுகின்ற முகமாக, தீர்வுகளை தருகின்ற ஒரு முகமாக நிச்சயமாக இந்த மகளிர்கே பகுதி அமைந்திருக்கும். பல விடயங்கள், பெண்கள் வந்து எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எவ்வாறு உடல் ஆரோக்கியத்தை பேண வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியதாக இன்றைய மகளிர்கே பகுதியும் உங்களுக்காக காத்திருக்கின்றது. பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிறைய நிகழ்ச்சியிலும் கடந்த வார உணவை பற்றியே பார்க்க உள்ளோம். அதாவது பிரசவித்த தாய் மதிய உணவுக்காக என்ன எடுப்பதுன்னு சொன்னா, முந்தின காலத்தில் பாட்டிமார் வந்து ஒரு குழந்தை வந்து உருவாகி விட்டால் தாய்க்கு அந்த உருவாகின உடனேயே வந்து அவை எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பினோம். பிரசவம் எப்ப நெருங்குதோ அதுக்கு ஒரு 3-4 மாத காலங்களுக்கு முன்னுக்கு எல்லா சரக்கு கறிக்குரிய தூள் காயத்துக்குரிய விஷயங்கள் எல்லாம் எடுப்பது போல இந்த நெல் இருக்குதானே, அதை வந்து பழைய நெல் அதை சேகரித்து வைப்பார்கள். ஏன்னு சொன்னால் குழந்தை பிறந்து அது சாதம் வடிக்கிறதுக்கு இந்த பழைய நெல்லை எடுத்து குற்றி அதை வந்து என்ன செய்வார்கள்னா அவித்து, அந்த அவித்த பிறகு அதை இடித்து, அந்த இடிக்கும் பொழுது ஒரு ஒவ்வொரு அரிசியும் என்ன செய்யும்னா பாதி பாதியாக வரும். அப்படி வந்த அரிசியைத்தான் சாதமாக பொங்கி, அதாவது சோறு பொங்கி தாய்க்கு வந்து இது சோறாக கொடுப்பார்கள். ஏன் என்று சொன்னால் இந்த பழைய நெல், ஏற்கனவே பழைய நெல், அதை நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் அவிச்சு அதை வந்து குற்றி அந்த இதில் தான் சோறு ஆக்க போகின்றோம். இது நார்மல் சாதத்தை விட இலகுவா சமித்து கொடுக்கும். இது ஒன்று. அதுக்கு பதிலாக அதுக்கு என்ன உணவு கொடுப்பார்கள்னா சரக்கு கறி. சரக்கு கறி எவ்வாறு செய்கின்றதுன்னு சொன்னால், இந்த நாங்கள் முதலே காயம் எடுத்து வச்சிருப்போம் தானே, அதாவது மஞ்சள், கொத்தமல்லி, நச்சீரகம், உள்ளி, இஞ்சி, இதுகளை வந்து விழுதாக அரைச்சு எடுத்ததை வந்து ஒரு சைடில் வச்சுட்டு இருந்துட்டு ஒரு தாச்சி சட்டியில் வந்து நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அதுக்குள்ள கத்தரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, முருங்கம் பிஞ்சு மாதிரி வாழை பிஞ்சு, இப்படியான பிஞ்சுகள் ஏன் எடுக்கிறோம்னு சொன்னால் பிஞ்சுகள் துவர்ப்பு சுவை உள்ளவை. துவர்ப்பு சுவை வந்து எங்களுடைய ரத்தத்தை வந்து விருத்தி செய்வதோட பெருகி ஓடுகிற குருதிகளை கட்டுப்படுத்தக்கூடியது. எனவே இந்த நல்லெண்ணெயில வந்து இதை தாளிச்சு எடுத்து போட்டு நாங்கள் முதல் காயம் இருக்குதானே எடுத்து வச்ச காயத்தை இந்த நல்லெண்ணெயில பொரிச்ச அந்த நல்லெண்ணெயில பொரிச்ச அந்த வதக்கலோட சேர்த்து பிறகு ஒரு தேங்காய் சொட்டை அப்படியே அரைத்து ஒரு திக்கான பதத்துல அந்த தேங்காய் பாலை ஊற்றி அது சரக்கு கறியாக சுடுதண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுக்குள்ள கடைசியா இறக்குற பருவத்துல வந்து தேங்காய் பாலை அப்படியே கொட்டி ஒரு இஞ்சி, ஒரு வெள்ளை வெங்காயம், அதாவது உள்ளி வெங்காயம் மற்றது இஞ்சி, இது மூண்டையும் திருப்பி தட்டி போட்டுட்டு அதைத்தான் சரக்கு கறி அல்லது பத்திய கறி என்று சாதத்தோடு சேர்த்து கொடுப்பார்கள். இதுவும் நிறைய பெனிஃபிட்ஸை தரும். அதாவது கருப்பை விரணங்களை ஆற்றுவது, மற்றது இழந்த குருதிகளை வந்து உருவாக்குவது, அல்லது கூடின குருதி இழப்பை வந்து தடுப்பதற்கு, பசி எடுப்பதற்கு, தாய்ப்பால் நிறைய சுரப்பதற்கு இது வந்து உதவி செய்கின்றது. எனவே இது சரக்கு கறி. இதனை கொடுக்கும் பொழுது தாய் பழைய நிலையை அடைவாள். இது அப்ப தண்ணி எடுக்கிறா. சரக்கு கறியில வந்து நிறைய நல்லெண்ணெய் சேருது. எனவே தண்ணி உடனே குடிக்கக்கூடாது. சில பேர் வந்து தாய் வந்து பிரசவித்த தாய் வந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்ற ஒரு தவறான கருத்து இருக்கு. பிளென்டி ஆஃப் வாட்டர், நிறைய தண்ணி குடிக்கணும். என்னன்னு சொன்னா தண்ணி சத்து உடம்புல எவ்வளவு எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுக்கு தான் பிள்ளைக்கு பாலும் சுரக்கும். எனவே ஆனா சரக்கு கறி எடுத்தவுடன் நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன்னா அது நல்லெண்ணெய் சேர்றதால நிறைய தண்ணியும் சேர்ந்து தாய்க்கு வந்து ஒரு குமட்டல் தன்மை ஏற்படுத்தும். இதனால அதாவது கொஞ்சம் உணவை அருந்தி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு தண்ணி அருந்தலாம். இந்த பிளென்டி ஆஃப் வாட்டர் எடுத்து போட்டு வேறு என்ன நீர்ச்சத்தை கூட்டுவதுன்னு சொன்னால் நல்ல மோர், அதாவது தயிரை நல்லா தண்ணி சேர்த்து நல்ல மோர் ஃபார்மேட்டுக்கு எடுத்து அதை குடிக்கலாம். பால் குடிக்கலாம், நிறைய பால். அதாவது ஒவ்வொரு ஃபீடிங்கும் பொழுதும் ஒரு காக்க பாலாவது குடிச்சு போட்டு பிள்ளைக்கு பாலை வந்து நாங்கள் கொடுத்தோம்னா நிறைய பால் உற்பத்தியாகும், அதை எடுக்கலாம். அதை விட கூடுதலாக வந்து இளநீ அப்படியானதில் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் குழந்தைக்கு வந்து அது ஒரு சீதத்தன்மை, அதாவது குளிர்தன்மையை ஏற்படுத்திவிடும். இதனால இதுகளை தவிர்க்கலாம். வேறு என்ன பத்திய கறி அல்லது சரக்கு கறியில் சேர்க்குதுன்னு சொன்னால் நான்வெஜ் எடுக்கிறார்கள் இருப்பினும் அதுக்கு வந்து சின்ன மீன், கருவாடு, நெத்தலி கருவாடு, அப்படியான அதாவது கோழி இறைச்சி போன்றவையையும் சேர்த்து அவர்களும் எடுப்பார்கள். இதன் மூலம் அந்த தாய்க்கு வந்து நிறைய சக்தி கிடைக்கிறதாக அமைய போகின்றது. இது வந்து நாங்கள் டயட்டை பற்றி பார்த்தோம். அப்போ ஒரு டயட் இருந்தால் ஒரு சாப்பாடு, இது தாய்க்குரிய டயட்டை பற்றி பார்த்தோம். இனி அடுத்த வார தொடர்ச்சியில் குழந்தைக்குரிய தாய்ப்பாலை பற்றி பார்ப்போம். நன்றி.